கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வெளியில் உள்ள நுழையிற வாயில், நுழைவு வாயில் பக்கத்துலேயே படுத்து கிடந்தார் ஒருத்தர், மூச்சு பேச்சு இல்லாமல். அவருக்கு சீக்கிரமாக அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன கூட ரெண்டு பேர் இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்து மருத்துவமனைக்கு கூட்டு போகணும் சார். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
நேரா, சரியா? அதுதான் கரெக்ட். அப்படியே வைக்கிறார் பாருங்க. ஷோல்டர் வந்து கொஞ்சம் லீன் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, இதான் ரைட். ரெடியா? ரெடி. இந்த பொசிஷன் எல்லாரும் வச்சிருக்காங்களா பின்னாடி? காவியா, everybody is doing like that? Dilesh, your batch is okay, right? இதுதாங்க, இது ஒண்ணு மட்டும் தாங்க நீங்க கத்துக்கணும், வேற எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஹேண்டை வந்து பேஷண்டோட சென்டர்ல வச்சுக்கணும். மேலே உள்ள கையை நன்றாக கோர்த்துக்கணும். எல்போ, முழங்கை வந்து மடங்குதல் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஷோல்டர் வந்து பேஷண்ட்டோட ஷோல்டர், பேஷண்ட்டோட செஸ்ட்டுக்கு நேரா இருக்கணும். இதுதான். இப்போ ஃபோர்ஸ் எங்கன்னு நீங்க எதுவுமே செய்ய வேணாம், மற்றவங்க யாரும் செய்யாதீங்க. எங்க கொடுங்க ஃபோர்ஸ் வருதுன்னு பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 30 கவுண்ட் பண்ணிட்டு எல்லாரும் நிப்பாட்டுங்க பார்ப்போம். பண்ணலாம் சார், பண்ணுங்க.
மேடம், இது ரெக்கார்ட்.
எஸ், நிப்பாட்டாதீங்க. அவரை காப்பாற்றணும். அந்த மேனிக்கினை நீங்க தான் காப்பாற்றணும். 30 பண்ணவங்க நிப்பாட்டிக்கலாம். நிப்பாட்டணும்னா சொன்னேன், நான் அப்படியே மறுபடியும் அப்புறம் ரிலாக்ஸ் ஆகுறேன். என்ன பண்ணணும்? கை அங்கேயே தான் இருக்கணும். மறுபடியும் கையை அங்கேயே வச்சுக்கோங்க. நிப்பாட்ட தான் சொன்னேன் நான், கையை எடுக்க சொல்றேன். கரெக்டா? இதுதான் நம்ம பண்ண போறோம். 30, அடுத்து 30, 30 பண்ண நிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை. 30 கவுண்ட், அடுத்து 30 ஆரம்பிக்கும். சரியா? எப்ப நிப்பாட்டணும்? இந்த பொம்மை உடையிற வரைக்கும், இல்லாட்டா 150 வரைக்கும். சரியா? இதுதான் புரிஞ்சுதா? ஸோ கையை எப்படி வைப்பீங்க அதுதான் முக்கியம். ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் முக்கியம். எடுக்கும் போதே நீங்க தப்பான இடத்துல இருந்தீங்கன்னா போய் சேர்ற இடமும் தப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை, டிரைவர்ஸ் எல்லாரும். சரியா? ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியம். கையை எப்படி வைக்கணுங்கிறத மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மறுபடியும் சொல்றாரு, இதுதான் ஃபைனல். இதுக்கு மேல நம்ம வந்து அவரை காப்பாத்திட்டு கிளம்ப போறோம் நம்ம. ஏன்னா லஞ்ச் ரெடியா இருக்கு. சரி, ஹேண்ட் வச்சு அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஹேண்டு பாருங்க. அந்த மாதிரி மறுபடியும் ஒரு தடவை பாருங்க. கையை நீங்க இருந்து எடுக்காதீங்க. உங்க செஸ்ட் தான், அந்த பேஷண்டோட செஸ்ட்ல இருந்து கையை எடுக்காதீங்க. வச்சுக்கோங்க, உங்க இஷ்டம் தான். வீட்டுக்கு மட்டும் எடுத்துட்டு போயிடாதீங்க. ரெடியா? எல்லாம் ரெடியா? சத்தமே இல்லையே. ரெடி, ஸ்டார்ட். 1 2 3ன்னு எண்ணிக்கணும் சார். நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
கம்ப்ரஸ் பண்ணுங்க, நல்லா கம்ப்ரஸ் பண்ணுங்க, நல்லா அழுத்துங்க, நல்லா அழுத்துங்க, சொல்லுங்க. அவ்வளோதான், அழுத்துங்க. நல்லா பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்த தட்டி யார் 5 தட்டி பண்றீங்கன்னு பார்ப்போம். 5 சைக்கிள்ஸ். ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, முடியலன்னா நிப்பாட்டிக்கோங்க. அடுத்து தான் இன்னொருத்தர் தேவை, சரியா? ரைட்டா? எல்லாரும் இப்ப மறுபடியும் அவரை தட்டி எழுப்புங்க. எல்லாரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு? பொழைச்சிட்டாரு. ரைட், கண்ணை திறந்து பார்த்துட்டாரு. அடுத்து என்ன பண்ண போறோம்? ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் அவரை பார்த்துக்க போறோம். ரைட். எல்லாரும் உங்களுக்கே ஒரு கை தட்டிக்கோங்க. இதுல வேற யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? இந்த செய்முறையில ஏதாவது சந்தேகம் இருக்கா? திருப்பி திருப்பி ஹார்ட் அட்டாக் வந்தவர், ஹார்ட் அட்டாக் வராதவர், ஹார்ட் இல்லாதவர், இருக்கிறவர், அதெல்லாம் வேணாம். ஸ்மோக் பண்றவர், தண்ணி அடிச்சவர், அந்த கதையெல்லாம் வேணாம். செஸ்ட் கம்ப்ரஷன் எப்படி பண்றது? சரியா? மூன்றே மூன்று தான். என்ன மூன்று? ஒண்ணு வந்து உறுதிப்படுத்துதல், 2 உதவிக்கு அழைத்தல், மூன்றாவது உயிர் காக்கும் மார்பு அழுத்தம். அவ்வளவுதான், மூணு தான். ஃபர்ஸ்ட் என்னது? உறுதிப்படுத்துறோம், அப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்றோம் இல்லை அப்படின்னு. அடுத்து வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்துடுறோம். மூன்றாவது, இரண்டாவது ஃபோன் பண்றோம். அவர் சார் சொன்ன மாதிரி தெளிவாக ஃபோன் பண்றோம், தேவையான விஷயங்களை சொல்றோம். அடுத்து அழுத்தத்தை ஆரம்பிச்சிடறோம். கையை எங்கே வைக்கணும், ரெண்டாவது கையை எங்கே வைக்கணும், எல்போ எப்படி இருக்கணும், ஷோல்டர் எப்படி இருக்கணும், அழுத்த போகிறோம். 30 30 30 30, 5 செட்டு. இன்னொரு ஆளை கூட்டு வந்திருக்குமே துணைக்கு, அவர் எதுக்கு? நம்மளால பண்ண முடியாது. 150 பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் அவர் பக்கத்தில் படுத்துருவீங்க. அதனால அவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுங்க, ஒரு 3 பண்ணுப்பா நீங்கள் அப்படின்னு. இப்போ சில பேருக்கு டவுட் இருந்தது, இந்த பக்கம் ஆமாம், ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இவங்க 2 பேரும் இந்த நபரை காப்பாற்ற போறாங்க. இவர் அந்த பக்கத்துல இருந்து பண்ணலாம், நீங்க இந்த பக்கத்துல இருந்து பண்ணலாம். ஆரம்பிக்கலாம். இதுதானே உங்க டவுட்டா இருந்தது, எந்த பக்கம் சார் நாங்க பண்ணணும்? தாராளமா பண்ணலாம், பண்ணலாம், பண்ணலாம்ல. உங்களால முடியுதுல்ல, அவராலே முடியுதுன்னா எல்லாராலையும் முடியும். அவ்வளவுதான். ஏத்தாப்புல வச்சுக்கணும். அவரை திருப்பி திருப்பி அவரை சுற்றி சுற்றி வந்துக்கூடாது. இந்த போய் பேஷண்ட் அந்த பக்கம் தாண்டி, நீங்க இந்த பக்கம் தாண்டி, வலது பக்கம் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வலது பக்கம், வடசானம், ஈசானம் மூலை, எந்த மூலையில வந்தாலும் பண்ணலாம். நீங்க என்ன பண்ணணும்? ப்ரெஷர் கொடுக்கணும், அவ்வளவுதான் முக்கியம். ஆப்போசிட் சைடு, சரியா? அவ்வளவுதான். 2 பேரும் ஆப்போசிட்ஸ்ல இருந்து பண்ணலாம். யாராவது ஒருத்தர் ஆப்போசிட் சைட்ல இருந்து பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருந்துச்சுன்னா இந்த பக்கத்துல இருந்து பண்ணி பார்த்துக்கோங்க, நம்மளால முடியுதான்னு பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க அந்த பக்கத்துல இருந்து பண்ணுங்க, அவ்வளவுதான். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிறதா?
இந்த பாரு, அங்கே ஒருத்தர் சூப்பரா பண்றாரு பாருங்க, ஸ்கிரீன்ல வராரு. Super sir, super. Okay, ரெடியா? சந்தோஷமா? குட். நீங்க மறுபடியும் உங்க சீட்டை ஆக்கிரமிச்சுக்கலாம். Thank you, thank you, thank you, thank you sir, thank you. பின்னாடி எல்லாரும் ரெடியா? எல்லாரும் தயவுசெய்து உட்காந்துருங்க. அப்பதான் அடுத்த பேட்ச் கூப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பக்கம் முடிக்காத ஆள் யாரும் இருக்கீங்களா? இங்க வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. இந்த பக்கம் முடிக்காத ஆளும் இந்த மேடைக்கு போங்க, மேடைக்கு.